அதுதான் தேவன் ஆபிரகாமுக்கு அளித்த வாக்குறுதி. மிகவும் பழமையான காலத்தில் ஆபிரகாம் என்ற ஒரு நற்பண்புடைய முதியவர் இருந்தார். அவருக்கு சாரா என்ற இனிய மனைவி இருந்தார். ஆனால் அவர்கள் இருவரும் வயதாகி விட்டார்கள். மிகவும் வருத்தமாக இருந்தது. ஏனெனில் அவர்களுக்கு ஒரு குடும்பம் வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாமல் தேவன் அவர்களுக்கு ஒரு அதிசயமான ஆச்சரியத்தை தயார் செய்திருந்தார். ஒரு நாள் ஆபிரகாம் எழுபத்தைந்து வயதான போது தேவன் அவரிடம் சொன்னார், ஆபிரகாமே, உனக்கு ஒரு பெரிய குடும்பத்தை தருவேன். ஒரு நாளில் உன் குடும்பத்திலிருந்து இரட்சிப்பவர் பிறக்கப் போகிறார். ஆனால் அதற்கு முன் ஆபிரகாம் செய்ய வேண்டியது ஒன்று இருந்தது. அவர் தேவனை நம்ப வேண்டும் மற்றும் தன் வீடு விட்டு தூரமான ஒரு புதிய நாட்டிற்கு புறப்பட வேண்டும். அது எளிதல்ல. ஆபிரகாம் மற்றும் சாரா தங்களது நண்பர்களை விட்டு புறப்பட்டார்கள். அவர்கள் வயதானவர்களே. சாரா ஒருபோதும் குழந்தை பெற்றதாக இல்லை. அது எல்லாம் சாத்தியமற்றது போல் தோன்றியது. ஆனால் ஆபிரகாம் தேவனை நம்பினார். அது எப்போதும் சரியான தேர்வாகும். அவர்கள் தங்கள் சாமான்களை எடுத்து கானான் எனும் அழகான புதிய நிலத்திற்குப் புறப்பட்டார்கள். அங்கே தேவன் மீண்டும் ஆபிரகாமிடம் சொன்னார், உன் பிள்ளைகள் பூமியின் தூசியைப் போல அதிகமாக இருப்பார்கள், எண்ண முடியாத அளவுக்கு. இது தேவன் சொல்லும் நகைச்சுவையான வழி. நீ நிறைய பிள்ளைகளைப் பெறப்போகிறாய். ஆனால் இன்னும் அவர்களுக்கு குழந்தை இல்லை. அவர்கள் மேலும் வயதானவர்கள் ஆகிவிட்டார்கள். சில நேரங்களில் தேவன் தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றும் முன் காத்திருக்கிறார். நாம் அவரை நம்பிக்கையுடன் கற்றுக்கொள்ள வேண்டி. ஒரு இரவு தேவன் ஆபிரகாமை வெளியே அழைத்துச் சென்றார் மற்றும் சொன்னார், வானத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பார், அவ்வளவு பிள்ளைகளை நான் உனக்கு தருவேன். ஆபிரகாம் அந்த ஒளிரும் வானத்தை பார்த்தார் மற்றும் நம்பிக்கை செலுத்தத் தொடர்ந்தார். ஆண்டுகள் கழிந்தன. அவர்கள் காத்திருந்தார்கள், மீண்டும் காத்திருந்தார்கள். பிறகு ஒரு நாள் தேவன் ஒரு அதிசயமான செய்தியைச் சொன்னார். அடுத்த வருடம் சாரா ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாள். ஆனால் அப்போது ஆபிரகாம் தொன்னூற்று ஒன்பது வயதாக இருந்தார். அவர் சாராவிடம் இதைச் சொன்னபோது சாரா சிரித்துவிட்டார். அவர் நம்பவே முடியவில்லை. ஆனால் நீ கேள், நாம் நினைக்கும்போது சாத்தியமில்லாததை கூட தேவன் சாத்தியமாக்குகிறார். அடுத்த வருடம் தேவன் சொன்னபடி சாரா ஒரு அழகான குழந்தையை பெற்றாள். அவர்கள் அந்த குழந்தைக்கு ஈசாக் என்று பெயரிட்டார்கள், அதாவது சிரிப்பு என்று பொருள். சாரா மகிழ்ச்சியுடன் சிரித்து சொன்னாள், தேவன் எனக்கு சிரிப்பைத் தந்தார். இதைக் கேட்கும் எல்லாரும் என்னுடன் சிரிப்பார்கள். இதுவும் உண்மைதான். ஒரு பாட்டி குழந்தையைப் பெறுவது நிச்சயமாக சிரிக்கத்தக்கது. ஆனால் இது அனைவருக்கும் ஒரு உண்மையை சொன்னது. தேவன் ஏதுவாக இருந்தாலும் செய்கிறார். குழந்தையை ஒரு பாட்டிக்கும் கூட தரலாம். நீங்கள் தேவன் சொன்ன நட்சத்திர வாக்குறுதியை நினைவிருக்கிறதா? ஈசாக் வளர்ந்தார். அவருக்கு பிள்ளைகள் வந்தனர். அவர்கள் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள். அது தொடர்ந்தே இருந்தது. ஒரு நாளில் மிக மிக சிறப்பான ஒருவரும் பிறந்தார். ஆபிரகாமின் பெரிய குடும்ப மரத்திலிருந்து. அவர்தான் இயேசு, நம்முடைய இரட்சிப்பவர். இது எல்லாம் நடந்தது. ஆபிரகாம் தேவனை நம்பினார் மற்றும் அவர் தனது வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் இருந்தார். எனவே இன்றிரவு என் செல்லம், இது நினைவில் வைத்துக்கொள். தேவன் எப்போதும் தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறார். நேரம் எடுத்தாலும் சாத்தியமில்லாதது போல் தோன்றினாலும் அவர் உன்னை நேசிக்கிறார். அவர் உன்னை காண்கிறார். அவர் உனக்காக வைத்திருக்கின்ற வாக்குறுதிகள் அழகானவை. இனிய இரவு என் செல்லக்குட்டி. தேவன் உன்னை நேசிக்கிறார்.